சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் மாநகராட்சி ஒன்பதாவது கோட்டத்தில் தூய்மை பணியாளர்களுடன் சமத்துவ பொங்கல் விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. ஒன்பதாவது கோட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் ஜல்லிக்கட்டு காளை மாடுகளை அலங்கரித்து கரும்பு பந்தலிட்டு வாழை மரம் பூ மாலை தோரணம் கட்டி ஒன்பது பானைகள் வைத்து தூய்மை பணியாளர்கள் பொங்கல் வைத்தனர். புது பானையில் பச்சரிசி வெல்லம் நெய் சேர்த்து பொங்கல் பொங்கி வரும் நேரத்தில் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சேலம் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். வருகை புரிந்த மேயருக்கு கவுன்சிலர் தெய்வலிங்கம் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தார். மேலும் இதில் கோட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வாழை இலை படையல் போட்டு சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் படைப்பு கற்பூர தீபாராதனை காண்பித்தனர். தொடர்ந்து கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கால்நடைகளுக்கு உணவு அளித்து மகிழ்ச்சி வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் தெய்வலிங்கம் சிறப்பாக செய்திருந்தார். கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.